உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T Cash and Carry La Chapelle.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக மாகாண சபை முறை இல்லாதொழிக்கப்படும் என்கிறார் டில்வின் சில்வா. இந்தியாவை புறக்கணிக்க இடமளிக்க முடியாது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சிற்கு முன்பாக பதற்றம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாடசாலை சமூகம் கைது. இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்க உள்ள ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் கடல் எல்லை பிரச்சினை தொடர்பில் பேச்சு. ஃபெங்கல் புயல் பாதிப்புகளை ஆராய்ந்த தமிழக முதல்வர் வெள்ள பாதிப்பை மத்திய அரசிற்கு அறிக்கையிட நடவடிக்கை. ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன் நீதியின் கருச்சிதைவு என டொனால்ட் ட்ரம்ப் விசனம்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மாகாண சபை முறைமையினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பினூடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் முப்பத்தேழு வருடமாக நடைமுறையுள்ள மாகாண சபை முறைமைகளால் நாட்டுக்கோ அல்லது tamil மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மாறாக அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் நிலையிலேயே காணப்படுகிறது என்றும் இதனால் சிங்கள மக்களுக்கும் tamil மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்வைக்கும் என அவர் கூறினார். tamil மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் வகையில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது என்றும் அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்தில் இருந்தே தாங்கள் எதிர்த்து வந்ததாகவும் அவர் கூறினார். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் அனுமதி பெறாமலுமே குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது என கூறிய டில்வின் சில்வா பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக tamil மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடியதும் அனைத்து இன மக்களும் சமமாக உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்களை கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியல் அமைப்புக்கு பதிலாக புதிய அரசியல் அமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாகவும் கருதுவதாகவும் தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பின் ஊடாக tamil மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும் என்றும், அப்போது பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என்றும் தெரிவித்தார்.
இலங்கை மற்றும் இந்தியாவிற்கிடையில் அழிக்க முடியாத ஒப்பந்தமாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் காணப்படுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். எனவே புதிய அரசியல் யாப்பினை உருவாக்கும் பொழுது அந்த ஒப்பந்தத்தை இல்லாதொழிக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிக்க கூடாது என மன்னாரில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது அது இலங்கை இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு அழிக்க முடியாத ஒப்பந்தமாக இருக்கிறது. அவை புதிய அரசியல் சாசனத்தை எழுதி அதை இல்லாத ஒழிக்கின்ற ஒரு சூழலை இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் செய்ய முனையக்கூடாது. ஏனென்றால் பெருவாரியான மக்கள் அவரை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள், அவருடைய அரசாங்கத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள், tamil மக்கள் கூட வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கின்ற வகையிலே இந்த புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும். அதே போல இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே பதிமூன்றாவது திருத்த சட்டமும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சிற்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பொழுது ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இசுருபாயில் உள்ள ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சிற்கு ஆசிரியர் சேவையில் தம்மை நிரந்தரமாக இணைத்துக் கொள்ளுமாறு கோரி பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மூன்று காவல்துறை உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதனால் பொரளை கொட்டாவ வீதியின் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் நீரியல் மற்றும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. குறித்த சந்திப்பின் பொழுது இந்திய இலங்கை கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினர் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்படும் இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கடுமையாக நடத்தப்படுவதாக தமிழக கடற்தொழிலாளர்களால் குற்றம் சுமத்தப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இலங்கை கடற்பரப்புக்குள் நுழையும் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது எந்த சூழ்நிலையிலும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதென வலியுறுத்தியிருந்தார். எனினும் அமைச்சர் சந்திரசேகர் அத்துமீறல்களில் ஈடுபடும் கடற்தொழிலாளர்கள் மீது நெகிழ்ச்சித்தன்மையை காண்பிக்க முடியாது என அண்மையில் கூறியிருந்தார். இவ்வாறான பின்னணியில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் அமைச்சர் சந்திரசேகருக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று எதிர்வரும் புதன்கிழமை கொழும்பில் இடம்பெறவுள்ளது. கடற்தொழில் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என கூறப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திற்கு அமைய அமைச்சர்களுக்கு சொகுசு வீடுகள் வழங்கப்படாது என ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழங்கப்படும் வரியில்லா வாகன அனுமதிகளும் இடைநிறுத்தப்படும் என அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரச சொகுசு வீடுகளை என்ன செய்வது என்பது குறித்து அரசாங்கம் தீர்மானிக்கும் என நாடாளுமன்ற விவகாரங்களுக்கு பொறுப்பான பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் எந்த அமைச்சருக்கும் வீடுகளை வழங்கப் போவதில்லை என்றும் அவர் கூறினார். அத்துடன் வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விலை குறைந்த வாகனங்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பண ஆதாயங்களுக்காக வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை முறைகேடு செய்ததாக பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் பயன்படுத்தியதாக அடையாளம் காணப்பட்ட முன்னூற்று நாற்பத்தி நான்கு சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அல்லது அதை மீண்டும் வேறு வகையில் உபயோகப்படுத்தவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இவற்றில் சில வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அனுமதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிப்பார் எனவும் அவர் கூறினார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தனுக்கு கொழும்பில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. அவர் உயிரிழந்து ஐந்து மாதங்களின் பின்னர் அவரின் மகள் மூலம் குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இரா சம்பந்தன் பதவியேற்ற போது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசாங்கத்தினால் கொழும்பு ஏழில் மலலசேகர வீதியில் காணப்படும் குறித்த உத்தியோகபூர்வ இல்லமானது வழங்கப்பட்டிருந்தது. நல்லாட்சி காலத்தில் முன்னாள் அமைச்சர் கயந்த கருணாதிலக மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின்படி சம்பந்தனுக்கு குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை தொடர்ந்தும் பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த இல்லத்தின் பராமரிப்பு பணிகள் அனைத்தும் கடந்த காலத்தில் அரசாங்கத்தினாலேயே மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்னர் குறித்த இல்லத்தை கையளிக்குமாறு பலமுறை கோரிக்கை விடுத்திருந்தது. இதனையடுத்து குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் கடந்த பனிரெண்டாம் தேதி அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் என இரா சம்பந்தனின் மகள் எழுத்து மூலம் அறிவித்திருந்த போதிலும் அன்றைய தினம் அது கையளிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் முருது நிருவா பிதுஷினி பெர்னாண்டோ சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இவர் இன்று காலை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
இலங்கையின் பிரதம நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண்ணாகவும் இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதி அரசராகவும் முருது பெர்னாண்டோ வரலாற்றில் இணைந்து கொண்டுள்ளார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு அவரது பெயர் அரசியலமைப்பு சபையினால் அண்மையில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றிருந்தார். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரச தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றியுள்ள முர்து பெர்னாண்டோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உச்ச நீதிமன்ற நீதி அரசராக நியமிக்கப்பட்டார். முர்து பெர்னாண்டோ சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சிரேஷ்ட மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலாக கடமையாற்றியதுடன் உச்ச நீதிமன்றத்தின் தற்போது பணியாற்றும் சிரேஷ்ட நீதிபதியாவார். மொரட்டுவ பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் கல்லூரியின் பழைய மாணவியான முர்து பெர்னாண்டோ கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தில் சட்டத்துறை இளமானி பட்டம் பெற்றுள்ளார்.
யாழ்ப்பாணம் குருநகரில் துறைமுகம் அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். குருநகர் கடற்றொழிலாளர் அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற உலக கடற்றொழிலாளர் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் குருநகர் பிரதேச மக்கள் நீண்ட காலமாக குருநகர் பிரதேசத்தில் துறைமுகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் குருநகரில் துறைமுகம் அமைக்கப்படுவது தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ஊடாக கலந்துரையாடி உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடற்றொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் வடபகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் அக்கறையுள்ளவர் எனவும் அவர் கூறினார். எனவே நீண்டகால குருநகர் மக்களின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த பகுதியில் கடற்றொழில் அமைச்சருடன் இணைந்து துறைமுகம் அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நிர்வாகத்தில் இடம்பெறும் பிரச்சனைகளை தீர்க்க வலியுறுத்தி இன்று காலை முதல் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி சாலையில் இடம்பெறும் நிர்வாக ரீதியிலான பிரச்சினைகளை உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் நடவடிக்கை எடுக்காமையால் தாம் இன்று பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்ததாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளமையினால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
செய்திகளை நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக மாகாண சபை முறை இல்லாதொழிக்கப்படும் என்கிறார் டில்வின் சில்வா. இந்தியாவை புறக்கணிக்க இடமளிக்க முடியாது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சிற்கு முன்பாக பதற்றம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாடசாலை சமூகம் கைது. இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்க உள்ள ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் கடல் எல்லை பிரச்சினை தொடர்பில் பேச்சு. ஃபெங்கல் புயல் பாதிப்புகளை ஆராய்ந்த தமிழக முதல்வர் வெள்ள பாதிப்பை மத்திய அரசிற்கு அறிக்கையிட நடவடிக்கை. ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன், நீதியின் கருச்சிதைவு என டொனால்ட் ட்ரம்ப் விசனம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.